ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் 16 முதல் 22 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பார்க்கலாம் வாங்க. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். அஷ்டமத்து சனி என்று சொல்லக்கூடிய நிலை இருந்த போதிலும் உங்களுக்கு விலகக்கூடிய தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் அற்புதமான காலகட்டம் இது. விலகப் போகிறது, சனி விலகப் போகிறது. ஆனால் வார ராசி பலனை தான் பார்க்குறோம். இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சனி 8ஆம் இடத்துல தான் இருக்கார். சனிக்கு பிரீத்தி பண்ணுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடத்து அதிபதி 11இல் இருப்பது மாபெரும் சிறப்பு. சாதிக்க போகிறீங்க. பொருளாதாரத்தில் ஒரு அளவு கடந்த ஒரு வருமானத்தை பார்க்க போகிறீங்க, அள்ள போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு என்னதான் அஷ்டமத்து சனி இருந்தாலும் அது அவருடைய வேலையை அவர் செய்வார். ஆனால் குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக கொட்டி கொடுக்க போகிறார். ஏன்னா பாக்கியாதிபதி 11இல் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. பொருளாதாரத்தில் நீங்கள் அதுவும் 11இல் இருக்கும் எந்த ஒரு கிரகமும் அற்புதமான பலனை தரும்னும் பொழுது, அப்போ 11இல் குரு இருக்கார் அப்படின்னு சொன்னால் பொருளாதார மேம்பாடு, பொருளாதார மேம்பாடு வந்ததுன்னா குடும்ப மேம்பாடு இருக்கும். சமூகத்தில் உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த குரு பார்வை கோடி நன்மை அப்படின்னும் பொழுது 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். எடுக்கின்ற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக சக்ஸஸ் பெறும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி உங்களுக்கு 5ஆம் வீட்டை குரு பார்க்கிறார்.
குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்றவற்றை பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பான சந்தோஷமான ஒரு வாரம். அதே நேரத்தில் அஞ்சிக்குடையவன் 12இல் இருக்கிறார். அப்போது பூர்வீகத்தில், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வலு குறைகிறதா அப்படின்னா குரு பார்க்கிறது. இருந்த போதிலும் பூமிகாரகன் செவ்வாயாக இருப்பதால் பூர்வீகத்தில் நீங்கள் போய் ஏதாவது வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, அப்படி ஒரு செலவுகள் ஏற்படும் அப்படின்னு ஒரு கணக்கு. பத்துக்குடையவனும் 12இல் இருக்கிறார். அப்போ காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற துறைகளில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் ரொம்ப அலர்ட்டாக வேலை பார்க்கணும். ஏன்னா செவ்வாய் 12இல் இருக்கிறார், சூரியன் ராகுவோடு இணைஞ்சிருக்கிறார். அதனால் உங்களுக்கு வேலை பலு எதுவும் இருக்காது. வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லைனாலும் யாராவது உங்களுக்கு ஆகாதவன் போட்டு கொடுத்து ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. இந்த மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறை ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குற டாக்டர்ஸு, நர்ஸு எல்லோருமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலமாக இது அமைகிறது. 10ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போ அதிகப்படியான உழைப்பும் இருக்கும். கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். உங்களுக்கு ஆகாதவன் யாராவது போட்டு கொடுத்து ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகக்கூடிய நிலை வரும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்பு. குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, குறை ஒன்றும் இல்லை. பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி, அதுவும் உயர்கல்வி மிக சிறப்பாக அமையக்கூடிய காலம். 8இல் சனி இருந்த போதிலும் 7ஆம் வீட்டை குரு பார்ப்பது என்பது கணவன் மனைவி இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷ நிலைக்கு இருக்கக்கூடிய நிலை. நண்பர்கள் கூட, ஓடி ஒளிந்த நண்பர்கள் தேடி வந்து உறவாடுவார்கள். உறவினர்கள், உதாசீனப்படுத்திய உறவினர்கள் கூட உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை பரஸ்பரம் உங்களை கொண்டாடுவார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட பிரச்சனைகள் இருந்து வந்தது என்று சொல்லலாம். ஆனால் இப்பொழுது அந்த பிரச்சனை அகன்று நல்ல சந்தோஷமாக போகக்கூடிய ஒரு நிலை. சனி அஷ்டமத்து சனி விலகப் போகிறது. பயம் ஒன்றும் வேண்டாம், கவலைப்படாதீர்கள். 9ஆம் இடம் காரகோ பாவனாசி. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். தந்தையால் உங்களுக்கு யோக பாக்கியங்கள் உண்டு. கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு திருப்பு முனை ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை தேடி வரும். நீங்கள் போய் தேடுறீங்களோ இல்லையோ, உங்களை தேடி வேலை வரும். அதே நேரத்தில் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கோர்ஸ் லேப்டாப், கம்ப்யூட்டர் போன்ற கருவிகள் உற்பத்தியாளர்கள், சாதன அதை பயன்படுத்தக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் உங்களுக்கு இந்த அரசியல்வாதிகள் கூட எச்சரிக்கையாக இருக்கணும். மேலிடத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. சூதனமாக நடந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் எந்த பிரச்சனையும் வராமல் தவிர்க்கப்படும். ஆனால் 10ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் கூட அதிகபட்சமான உழைப்பு தேவைப்படுகிறது என்று சொன்னால் மிகையாகாது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கணும். அதான் ரொம்ப இதுவாக இருக்கும். மற்றபடி ஒரு சிலருக்கு பொருட்கள் வந்து அதாவது நீங்களே மறந்து வச்சுட்டு வரலாம். ஒரு கைப்பையோ இல்லை உங்கள் உடைமைகளோ ஒரு ட்ராவலிங்கில் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ மறந்து வச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ஆனாலும் அது திரும்ப கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் நேரம் சிறப்பாக இருக்கிறது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. உங்களுடைய நண்பர்கள், நீண்ட நாள் நண்பர்கள் உங்ககிட்ட வருவாங்க, உங்ககிட்ட பேசுவாங்க. உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாரம், ஒரு திருப்பு முனை ஏற்படும் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி கலைத்துறை அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். ராகு பகவான் உங்களுக்கு 9ல் இருக்கிறார் அப்படின்னும் பொழுது வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், மற்றபடி துணிக்கடை, நகைக்கடை உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கக்கூடிய அன்பர்கள், சனி பகவான் 8ல் இருக்கிறார். இதனால் உங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த ஆயில் ஸ்டோர் வச்சுருக்காங்க இல்லையா, அது பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு இல்லை பெட்ரோல் பங்க் வச்சுருப்பாங்க, இல்லை ஆயில் ஸ்டோர் வச்சுருப்பாங்க. இவங்கெல்லாம் இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். சில நேரம் தொழிலில் ஒரு பின்னடைவு ஏற்படும். ஏன்னா அஷ்டமத்து சனி இருப்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரோம். மற்றபடி உங்களுக்கு 3ஆம் இடத்தில் கேது இருந்து குரு பார்வையில் இருப்பதால் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஒப்பந்தங்கள் ஒரு சிலருக்கு கையெழுத்தாகும். அந்த ஒப்பந்தத்தால் அனுகூலமாக கண்டிப்பாக அனுகூலம் ஏற்படும். மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். நன்றி. வாழ்க வளமுடன்.